ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே வந்து என்ன டிஃபனும் லஞ்சும் பார்க்கலாம் வாங்க. சுட சுட இட்லியும் அப்புறம் வந்து மலாட்டை சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதுக்கப்புறம் வந்து சோறு, மட்டன் குழம்பு. பாருங்கள் எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்கள். ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்ட பிறகு இப்படி தான் கொதிச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கும் எப்பவும் போல் சூப்பும் தம்பிக்கும் சூப்பு தான் எடுத்து எடுத்தாச்சு. அப்புறம் ஊருக்கு போக வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ். ஊரில் வந்து திருவிழா நடந்துட்டுருக்கு, அதனால் ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், கொடி வந்து பவானி வந்துட்டு இருந்தாலும் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அது பவானியாக போயிட்டு இருக்கிறதுனால. ஏன்னா குழந்தை வந்து அந்த சத்தம் வந்து கேட்டு பயப்படுறா. நான் அதுக்குள்ளே இதெல்லாம் கவர் பண்ணிட்டேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. இங்கே பாருங்கள், அந்த ஹெட்டிங் ஃபுல்லாக ரோட்லேருந்து ஒ ஒன் கிலோமீட்டர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊருக்கு உள்ளே வரத்துக்கு. அந்த ரோட்லேருந்து சர்ச் வரைக்கும் ஃபுல்லாக இது மாதிரி தான் டெக்கரேஷனு. இது வந்து நம்ம வீடு ரோட்டில் பக்கத்துலேயே தான் இருக்குது. பாருங்க, இது வந்து ஃபோர் டேஸ் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது முதல் நாள். இது முதல் நாளில் வந்து கொடி ஏற்றம். அப்புறம் செகண்ட் டே வந்து நற்கருணைன்னு சொல்லுவாங்க, நற்கருணை பெருவிழா. தேர்டு டே வந்து தேர் பவனி வரும். ஃபோர்த் டே வந்து நற்கருணை, ஃபோர்த் டே வந்து கொடி ஏற் இறக்கும். அப்போ வந்து பாட்டு கச்சேரி வச்சுட்டு கூழ் ஊற்றிட்டு என்ஜாய் பண்ணோம் நாங்கள். கொடி வந்து வந்தாச்சு, சர்ச்சுக்குள்ளே வந்துட்டாங்க, வந்துடுச்சு. இங்கே பாருங்க, டெக்கரேஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் டெக்கரேஷனு. ஃபுல்லாக ரோடு வரைக்கும் சர்ச்சு வரைக்கும் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. நாங்களும் செமையாக என்ஜாய் பண்ணோம். ஆனால் ஃபோர் டேஸும் எங்களால் போக முடியல, முடியாது. ஃபஸ்ட் டே மட்டும் போய் வந்துட்டோம். அப்புறம் இதான் கொடி, கொடி ஏற்றி முடிச்சாச்சு.
தூய திருஹൃதய ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். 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 தூய திருஹൃதய ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும்.
நானும் எங்கள் மாமியார் மட்டும் தான் செல்ஃபி எடுத்துக்கிட்டோம், வீடியோ எடுத்துக்கிட்டோம். தம்பி பின்னாடி இருந்துக்கிட்டு பார்த்துட்டே இருக்கான் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக சர்ச்செலாம் முடிச்சுட்டு பூசெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டில் பார்த்தா சிம்பிளாக இட்லி சுட்டு சுட்டுட்டு மட்டன் குழம்பு இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.